இன்ஸ்பெக்டர் சாருக்கு இந்த பக்கமெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கா போல இருக்கு.
இயற்கை காட்சிகள் ரொம்ப அழகா இருக்கு. கேரள கரையினாலே. ஆமா, நீங்க?
என் பேரு தாராள தாண்டவ புள்ள.
ஓ, மிஸ் தாண்டம் இல்லையா? தங்கராஜ் கூட.
யாரு அந்த கெடுபிடி தங்கராஜ் பழைய இன்ஸ்பெக்டரா?
ஆமா ஆமா, அவர் டிரான்ஸ்பர்ல வந்தப்போ உங்களை பத்தி சொன்னாரு.
சொல்லியிருப்பார் சொல்லியிருப்பார், நல்ல மனுஷன்.
எதிர்பாராம உங்களை நான் சந்திச்சல ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்க தான் இந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் போல் இருக்கு.
ஐயோ, தங்கராஜ் அதையும் சொல்லிட்டாரா? நான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேங்க. இந்த பொதுஜனங்க பாருங்க, நீங்க தான் லாயக்கு அப்படின்னு என் தலையில கட்டி என்னை உட்கார வச்சுட்டாங்க. இதனால என் தொழிலே பாதிச்சு போச்சு.
உங்களுக்கு என்ன தொழில்?
இந்த ஊரே ஆத்தத்தாங்க நம்பி இருக்கு. மீன் பிடிக்கிறது ஏழைங்க தொழில், அதை வியாபாரம் பண்றது என் தொழில். மொத்த குத்தகைக்கு நான் எடுத்துக்குவேன். அதோ பாருங்க, அந்த போட்டுகளா தெரியுது, அது அத்தனை நம்மது தான். இந்த போட்டும் தான். வசதி குறவே இல்லாம ராஜா வாட்டம்.
ராஜா, இந்த பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. எஸ் எஸ், யாரோ மார்த்தாண்ட ராஜசேகர சேதுபதினு தங்கராஜ் கூட சொன்னார்.
ஊருக்கு வர்றதுக்கு முன்னால தங்கராஜ் ஒரு பொதுஜன கணக்கே சொல்லி அனுப்பிச்சிருக்கா போல இருக்கு. பழைய ராஜாக்களோட அட்டகாசங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்ப புது ராஜாவை பாருங்க, பெரிய இடத்து புள்ளதான், ஆனா சின்ன புத்தி. ஒரு காலத்துல இந்த ஊரே அவங்களுக்கு சொந்தமா இருந்தது. அவங்க பரம்பரையே தலை நிமிர்ந்து ஆண்டாங்க. பையன் தலையெடுத்தான், இன்ஜினியருக்கு படிச்சான், பிரயோஜனம் என்ன? குட்டியும் குட்டியும் தான் அவன் பொழப்பு. என்னடான்னு கேட்டோம்னா கத்தி எடுத்து குத்த வருவான். ஒரே ரவுடித்தனம். ஏதோ பெரிய ரிப்போர்ட்டை கொடுத்துட்டேன், பையன் பேர்ல எடுத்த உடனே ஆக்ஷன் எடுக்காம கொஞ்சம் முள்ள முள்ள எடுக்கும்.
தலைவரே தலைவரே, ராத்திரி பூரா மீன் பிடிச்ச கலப்புல தூங்கிட்டீங்களா?
உடம்பு களைச்சாதான்டா தூக்கம் வரும், மனசு களைச்சா தூக்கம் வராது. சரக்கடு.
தலைவரே, யாரோ ஒரு புதுமுகம் கலவரமா ஒதுங்குது. கூட நம்ம பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட் இருக்கான்.
யாரோ புதுசா இன்ஸ்பெக்டர் வரதா சொன்னாங்க, அவரா இருக்கும். இல்ல பசங்களா, மீனெல்லாம் கொண்டு போய் மரைக்கார்ட்ட போட்டு காசு வாங்கிட்டு வாங்க.
எட்ரா எட்ரா.
பாத்து பாத்து ஜாக்கிரதை.
Good morning sir.
Morning.
என் பேரு தினகரன். என் பேரு குழந்தை வேலு. இந்த ஊர்ல என்ன குழந்தை குழந்தைன்னே கூப்பிடுவாங்க.
ஆமா சார், இந்த குழந்தை குழந்தையில இருந்தே நம்ம ஊர்ல போலீஸ் இன்ஸ்பெக்டரா வர வேண்டியவர். பாவம் ஒரு கேஸ் கூட சிக்கல.
வகையா பெரிய கேஸா பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன், சிக்க மாட்டேங்குது.
வா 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 வா, இவன் என் மகன், பேரு வீரபத்திரன். 74 75 41J 420 இதுகள் எல்லாம் ரொம்ப அனுபவப்பட்டவன். போலீஸ் உத்தியோகஸ்தனா வர வேண்டியவன், மக்களுக்காக இப்ப சேவை செய்யறான். போறேன்டா.
No no.
அப்ப மாலை செலவை காசா கொடுத்துட்டுங்களா?
What?
ஏ இருடா, மரியாதைக்கு தானே, கொஞ்சம் போட்டுக்கங்க.
நான் என்ன மீட்டிங்கா வந்திருக்கேன்?
அப்ப நைனா நீயே போட்டுக்க. நைனா ஐயா ஒரு நட நம்ம வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போய்.
ஆமா, நேரா இப்ப போய் கேசா பிடிக்க போறாரு.
அதானே
நம்ம வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இருந்துட்டு போங்க.
மன்னிக்கணும், டைம் கிடைக்கும் போது இன்னொரு நாள் வரேன். லக்கேஜ் எல்லாம் இருக்கு, எடுத்துட்டு வாங்க.
Yes sir.
நைனா ஆள் ரொம்ப ஸ்டெடியானவன் போல் இருக்க.
இப்ப ஸ்டடி. நம்ம வீட்டுக்கு 4 தடவை வந்து போகட்டும், அப்புறம் எல்லாத்துக்கும் ரெடி.
மாலைக்கு துட்டு கொடுக்கணும் கூட கொடுத்துட்டு.
வா வா வா.
சரி சரி.
பழனி, இந்த மருந்து 3 வேளை சாப்பிட்டு நாளைக்கு வா.
டாக்டர் சார்,
அடடே, பிரசிடென்ட் சாரா, வாங்க வாங்க வாங்க.
நீங்க வாங்கன்னு சொல்லாட்டாலும் நான் வந்துகிட்டே தான் இருப்பேன். ஏன்னா என்னமோ உங்க குடும்பத்துல எனக்கு அப்படி ஒரு பிடிப்பு. டவுனுக்கு போனேன்னா உங்க டிஸ்பென்சரிக்கு ஒரு மூட்டையே கட்டிட்டு வந்துட்டேன். குளுக்கோஸ், பஞ்சு, பேண்டேஜ், துணி.
நீங்க ரொம்ப சிரமம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
என்ன சிரமங்க, நீங்க ஊர் சிரமத்தை எடுத்துக்கலையா, அத மாதிரி உங்க சிரமத்தை நான் எடுத்துக்கிறேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் குடுக்கல் வாங்கல் இருக்கணுங்க. நான் பணத்தை சொல்லல, பரோபகாரம் பரோபகாரம்.
அது போட்டோம். நம்ம ராதாவுக்கு சில சாமான்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ராதா இல்லைங்களா?
பள்ளிக்கூடத்துக்கு போயிருச்சே.
போட்டோம் போட்டோம். இத ராதா கிட்ட நான் கொடுத்தா சொல்லி கொடுத்துருங்க. பாத்துமா? மறந்துடாதீங்க. நான் வந்து போனதா ராதா கிட்ட மறக்காம சொல்லிடுங்க.
சாதி இரண்டொழிய வேறில்லை, சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையில் மேதினியில் இட்டார் பெரியோர், இடாதார் இழிகுலத்தோர். பசங்களா, எல்லாரும் கிளாஸுக்கு போங்க. பாடம் படிக்காம போங்கடா. எல்லாரும் பாடம் படிக்காம என்ன செய்றீங்க?
குழந்தைகளை ஏன் விரட்டுற?
அவங்க பாடம் படிக்கிற நேரத்துல கூப்பிடுறதுக்கு நீங்க யாரு?
நான் யாருங்கிறத நீ மறந்திருக்கலாம், ஆனா அந்த ஏழை குழந்தைங்க மறக்காது. இட்டார் பெரியோர்னு கொஞ்ச நாளைக்கு முன்னால குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்தியே, முதல்ல அந்த பாடத்தை நீ படிச்சுக்க.
தீயாரை காண்பதும் தீதே, தீயார் சொல் கேட்பதும் தீதே அடுத்தபடியா சொல்லிக் கொடுக்க போறேன். பசங்களுக்கு கொஞ்சம் நல்ல புத்தி வரட்டும். நீங்க போங்க இங்க.
ராதா, நீ யார சொல்றேங்கிறத
தெரிஞ்சுதான் சொல்றேன். மனுஷத்தன்மையே மறந்து குடியே கதின்னு இருக்கிற உங்களை தான் ஊரே ஒதுக்கி வச்சிருக்கேன். உங்களுக்கு எங்க என்ன வேலை?
யாரு மனுஷத்தன்மையை மறந்தது? நான் ஏன் குடிக்க அடிமையாரே? நீயே யோசனை பண்ணி பாரு.
எதையும் யோசிக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. இனிமே நீங்க இந்த பள்ளிக்கூடம் பக்கமே எட்டி பார்க்க வேண்டாம். மேதினியில் இட்டார் பெரியோர்.
மொள்ள மொள்ள மொள்ளம்மா, பூரானே எனக்கு கொஞ்சம் கூட இல்லாம
Thank you.
அவ்வளவு தாகமா உனக்கு?
என்ன உங்களுக்கு மாத்திரம் தாகம் இல்லையா?
எனக்கு தாகம் நிறைய தான் இருக்கு. ஆனா நீ தான் ரொம்ப கிராக்கி பண்ணி அது அது நேரம் நேரம் காலம்லாம் வர வேண்டாமா?
என்னடி என் குடத்துல தண்ணி தழும்புல, அங்கெல்லாம் வழியுது. இள வயசு உன் இடுப்புல நிக்குது. கிண்டலா?
ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் சிவாய நம.
ஆட ஆழாக்கு அதிகாரத்தை பாத்தியா? மூஞ்சுர, உன் பின்னாடி பிள்ளையார் வருதுன்னா நாங்கெல்லாம் பயந்து ஒதுங்கிக்கணுமா?
ஒதுங்காம உராசிட்டு போவேடா, அவ்வளவு தைரியமா உங்களுக்கு எல்லாம்?
அத்தரிக்கு தைரியத்துக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. வயசு பையனா இருந்தா ஓராசிக்கிட்டு போலாம். நீங்க
ஏன் வேண்டும் ஏட்டி சிரிக்கிற? இவ சொல்றதுக்கெல்லாம் உனக்கு அர்த்தம் புரியறதா? என்ன இவாளுக்கெல்லாம் இந்த ராஜா பையன் கொடுக்கிற தைரியம் சும்மா சொல்லப்படாது. அவளுக்கெல்லாம் அந்த இது இடுப்பு, அந்த நட எல்லாமே தனி அழகு. எனக்கும் இருக்கானே.
இருக்கா,
நீயா
நானேதான் இருக்கா மேலே 100 வருஷத்துக்கு உங்க கூடவே இருப்பேன்.
பலம்பா? நீ எப்ப வந்த?
30 வருஷத்துக்கு முன்னால மாயவரத்துல இருந்து வந்தேன். உம்ம கிட்ட மாட்டிண்டேன். வாலாம்பான்னு நேக்கு பேரு வச்சாலும் வச்சா உம்ம மோரக்கட்டைக்கு வாலாட்டமா சுத்தின்னு இருக்கேன். கையில சுவாமி பிரசாத்தி வச்சுண்டு சிறுசுகளை பார்த்து என்ன சிரிப்பு
அவளை பார்த்து நான் ஏண்டி சிரிக்கிறேன்? உன்னை பார்த்து சிரிச்ச தோஷம் 30 வருஷமா அழுதுண்டே இருக்கேன். அவ யாரு, நான் யாரு? வெங்கடேச தீட்சிதராக்கும். அவளை பார்த்து நான் ஏண்டி சிரிக்கிறேன்?
போருமே.
பேருதான் ஐயர், உடம்பு பூரா பொய்யர்.
வாப்பா ராஜா கண்ணு, சரியா சொன்னேன். உன் வாய்க்கு சக்கரை தான் போடணும்.
சாராயம் குடிக்கிற வாய்க்கு சர்க்கரை அள்ளி போடு.
குடிச்சா என்ன, உம்ம மாதிரி இளசுகளை கண்டா ஈன்னு இழிக்கிற பழக்கம் ராஜாவுக்கு இல்ல. என்ன
வாய் வாய், மாமி உம்மா அடிக்கிறதுக்குள்ள நான் இந்த இடத்துல இருந்து போயிடுறேன். விலகும் விலகும்.
என்ன இது, என்ன பார்த்து மூக்க பிடிச்சிட்டு போறா? நான் என்ன நாடுறேனா? ஏண்டி சிரிக்கிற? ஏய், அவன் பக்கம் சாதகமாவே பேசிட்டு வர்றேன், நமக்கு பாதகமா வந்து சேர போறது. ஊரே அவனை எதிர்த்துட்டு நிக்கிறது. உனக்கு மட்டும் என்னடி ஸ்பெஷல் சப்போர்ட்?
இத பாருங்கோ, நல்லவா நியாயமானவா எப்படி இருந்தாலும் எந்த ஜாதியில இருந்தாலும் இந்த வாலாம்பா வித்தியாசம் பார்க்க மாட்டா.
சரி சரி, இவனை விடு. பிரசாதத்தை நான் தீட்டு போடாம எடுத்துட்டு போகணும். அடிமணியே, நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே.
இந்த வாயால மந்திரத்தை சொல்லிட்டாலும் உடனே பகவான் பிரத்யட்சம் ஆயிடுவர்.
ஆகா, இது என்ன முதுவா இல்ல மொழி விட்ட பதுங்கி தரையா?
அடிக்க வீடு திறந்திருக்கு, அதான் நாய் வந்திருக்கு.
கிண்டல பாரு. இது என்ன தோடா? இது நம்ம போடலாமா? அதுக்குதான் தங்கத்தோடு வாங்கிட்டு வந்திருக்கேன். பூலை வச்சு மரியாதையா கொடுக்குறேன். சட்டு புட்டு மாட்டிக்கோ. நீ மாட்டிக்கிறியா இல்ல மாட்டட்டா?
ஏமாந்தவ எவ்வளவு உங்கிட்ட மாட்டிக்குவா, அவளுக்கு மாட்டி விடு. கதவு திறந்திருக்கு, போறியா?
சாச்சிட்டா இருக்கலாங்கிறியா?
இப்ப நீ மரியாதை வெளியே போறியா இல்லையா?
என்ன மிரட்டுறியா? போகலன்னா என்ன செய்வேன்? உள்ள என்ன என்ன சட்டம் போட்டு ஊரை கூட்டுவியா? கூட்ட எந்த பயம் வரான்னு நான் பாக்குறேன்.
நைனா, நல்ல உடம்போட வந்திருக்கிற, நாலு இடத்துல கிழிச்சுக்கிட்டு போயிடாத. உங்க அப்பன் தான் ஏற்கனவே நொண்டி, நீ நொண்டி ஆயிடாத.
என் காலை உடச்சிடுவியா? என்ன என்ன அவ்வளவு கேவலமா நினைக்கிறியா?
அவங்கள என்ன அவ்வளவு கேவலமா நினைக்கிற நீ? உன் காசை வச்சுக்கிட்டு அவங்க வயிற்றோட விளையாடு, வாழ்க்கையோட விளையாண்ட இனிமே இங்க வரக்கூடாது ராஸ்கல்.
வந்தா என்னடா?
திரும்ப நைனா, பொறுக்கி பசங்க.
என்ன இந்த தண்ணியில விட மாட்டீங்களா?
இந்த விஷயத்துல தலையிடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்றது? என்னால் தான் நான் அந்த பக்கமே வரதில்லை.
விஷத்தை குடிக்கிறீங்களேன்னு தான் சொல்றேன். இது ஒண்ணு இருக்கிறதுனாலதான் உங்க மனசை புரிஞ்சுக்காம இந்த ஊரே உங்களை ஒதுக்குறாங்க.
பெரிய ஊர் ஊரா ஊர் இவனுக்கு ஒதுக்குறான்னு நான் சின்னவன் ஆயிடுவேன்னு. ஊரா ராஸ்கல். நாளைக்கு பண்டிகை தானே, இது எல்லாரும் கொடு. ஏழை பாழைங்கள்லாம் சந்தோஷமா பண்டிகை கொண்டாடு. நீ வச்சுக்க.
சர்வ மங்கள மாங்கல்யே. எடி துளசி, ஆத்துல அம்மா காபி போட்டால ப்ரூதானே?
போட்டு கொண்டு வரேன்னா. இல்ல, ஆர்டினரி.
ஆர்டினரியா? அவளே ஆர்டினரியா மாத்திர. சர்வார்த்த சாதகே. அம்மா இன்னைக்கு ராத்திரி என்ன டிஃபனா?
உப்புமாப்பா.
ஆமா உப்புமா சுப்புமா. ஏன் ஒரு அடை சட்னி பண்ணி கொடுத்தா அவன் தோப்பனா சொத்து குறைஞ்சு போயிடுவோமா? போடி சர்வார்த்த சாதகே.
ஏமாமா அங்கே நின்னுட்டே, உள்ள வாங்கோ.
ஆமா மாமா, அம்மா கூட பிறந்த தாய் மாமா மாதிரின்னா கூப்பிட்டு இருக்கேன். ஓய் என்னங்க இது கோயில், அபிஷேக தீர்த்தம் தான் கிடைக்கும், உன் தீர்த்தம் எல்லாம் கிடைக்காது.
ஆமா, உமக்கு இங்க குருக்கள் வேலையா இல்ல குறைக்கிற வேலையா?
ரொம்ப ஓவரா பேசுறீர். குடிகார பையன்லாம் கோயில் அடி எடுத்து வச்சா கோயில் எப்படி உருப்படும்?
கோவில் உருப்படாம தான் இத்தனை வருஷமா இங்க உட்கார்ந்து 3 வேளை கொட்டிக்கிட்டு இருக்கிறீர. உன்னெல்லாம் கோவில்ல என் திருவடி பட்டா போதும்னு சொல்லுவீர். இப்ப என்ன நம்ம அடி சரியில்லையா?
போகாதே என்ன போகாதே, போயிடுவியாடா?
போவேன் போவேண்டா.
என்ன டாவா?
ஆமாடா போட்டா.
நல்லா அடிச்சுக்கோங்க, வாயை கொடுத்துட்டு வாங்கி கட்டிண்டேல.
மாமி, உங்களுக்காக இந்த மாமாவை சும்மா விடுறேன்.
அது கிடக்கு. ராஜா கண்ணு, நீ உள்ள போப்பா. வாயை முடுங்கோ. கோவிலே நீங்களே இந்த ஊர் பெரிய மனுஷாலும் குத்தகைக்கு எடுத்திருக்கல.
இவன் ஜாதி கெட்டு போயிட்டாண்டி.
ஜாதியா? சுவாமி என்ன ஜாதி? சாஸ்திரியா, மதுரையாரா, பிள்ளைவாளா? ஜாதியா ஜாதி. ராஜா கண்ணு, நீ உள்ள போப்பா.
போயிடுவானா? போகத்தான் விடுவானா? போயிட.
இவன் இந்த கோயில்ல இருக்கிற வரைக்கும் யாருக்கும் பக்தி வராது.
என்னடி பெரிய சப்போர்ட் அவனுக்கு? என்ன சப்போர்ட்?
நிறுத்துங்க.
என்ன சப்போர்ட்?
ரொம்ப தான் செலுத்துக்காதீங்க.
என்ன முடிஞ்ச விடு.
சிண்டு கழண்டு எடுத்து புடிங்க, குனியுங்க.
எட்டலையோ நான் வாயாதுக்கு.
ராதா,
இங்க வரத்துக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இன்னைக்கு பண்டிகை நாள், உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
பார்த்தது போதும், அதனால நான் பட்ட வேதனையும் போதும்.
வேதனை உனக்கு மட்டும்தானா ராதா?
உங்களுக்கு என்ன வேதனை? அப்படியே ஏதாவது இருந்தாலும் தான் அதை மறக்கிறதுக்கு பாட்டில் இருக்கே.
நோனு, நான் இன்னைக்கு குடிக்கல ராதா, சத்தியமா குடிக்கல.
நீங்க குடிச்சா என்ன, குடிக்காட்டி எனக்கு என்ன? யார் உங்களுக்காக வேதனைப்படுறாங்களோ, யார் உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்களோ அவங்ககிட்ட போய் இதெல்லாம் சொல்லுங்க. என்கிட்ட தயவு செஞ்சு நீங்க இங்க போயிடுங்க.
என்ன இது அக்கிரமம்? கூட்டமா வந்து கும்மாளம் போடுறா, ஆடு மாடுகளை திருட்டு ஆட்டமா காட்டுறே.
ஆடு மாடை தின்றான். எதுக்காக ஆடு மாடை தின்றான்? ஊர்ல இருக்க நிலத்தை எல்லாம் 2-3 பேர் எடுத்துக்கிட்டு மிராஸ்தார் ஜமீன்தார்னு கொட்டை அடிக்கிறாங்க. இவங்க அரிசிக்கு எங்க போவாங்க? குடுக்கிற கூலி பாதி வயிற்று கூட பத்தாது. ஆனால் தான் தண்ணியா குடிக்கிறான்.
எதிர்த்தாடா பேசுறாய்?
பசங்களா, குருக்கள் ரொம்ப சூடா இருக்காரு, கவனிங்களா?
வாங்க சாமி, வாங்க.
இல்ல இல்ல, உனக்காக நிறைய வச்சிருக்கல. இந்தா இந்தா இந்தா, அடையாளம் தெரியக்கூடாது உங்க வீட்டுல. இந்தா இந்தா.
இதுதான் என் தங்கச்சி ராதா. இவர் மிஸ்டர் பிரசாத், நம்ம ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
ஹலோ, காஃபி எடுத்துக்கங்க.
Thank you.
ஏற நான் எடுத்துக்கிறேன். ராதா கையால போட்ட காப்பின்னா அதுக்கு சர்க்கரையே வேண்டாம், அப்படி நிக்கும். அதோட இன்ஸ்பெக்டர் சார், ஏழை பிள்ளைங்களுக்கெல்லாம் ஒரு பள்ளிக்கூடம் ஓபன் பண்ணிருக்கு. ரொம்ப தயாள குணம்.
I see.
அது மாத்திரம் இல்ல, அவங்க அண்ணனுக்கு உதவியா நர்ஸ் இன்ஜெக்ஷன் போடும், பிரசவம் பார்க்கும்.
அப்போ அரை டாக்டர்னு சொல்லுங்க.
முழுசே.
ஆஹா,
இல்ல இல்ல, எங்க அண்ணன் தான் டாக்டர், நான் ஒரு சாதாரண கம்பவுண்டர் மாதிரி. இத வந்துட்டேன்.
வா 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 வா. ஓய், என்ன காடு இது? அம்மன் சாமி ஆஞ்சநேய சுவாமி வந்து நிக்கிறேன்.
இந்த கிண்டலுக்கு இருக்கெல்லாம் விடுங்க. நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் உங்களை பார்த்தேன். அங்க நீங்க இல்ல, இங்க இருக்கிறதா சொன்னா சரின்னு ஓடி வந்துட்டேன்.
ஏன் என்னாச்சு?
ஆச்சார அனுஷ்டானமான பிராமணன், மொசக்குட்டி மாதிரி மனசு, பசு மாதிரி சாது. அப்படிப்பட்ட என்ன ராஜாவும் சகாக்களும் சேர்ந்து நன்னா சாராயத்தை சாதிச்சுட்டு என்ன இந்த கதி பண்ணிட்டாளே. கேஸ் நல்லா ஸ்ட்ராங்கா எழுதுறேடா.
குடிகார கோயில் வரைக்கும் வந்துட்டாளா?
வந்துட்டானே. குடிச்சவா கோயிலுக்குள்ள வரப்படாது, குளிக்காதவ வரப்படாதுன்னு எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், தள்ளி பார்த்தேன். போடா வாடாத தகாத வார்த்தையெல்லாம் பேசி என்னை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டானே. நைனா கோயிலான்னு பேசிட்டு இருப்பாளே தவிர ராஜானுபாவா உட்கார்ந்து இருக்காரு, இவர்கிட்ட இதெல்லாம் எடுத்து சொல்லப்படாதோ?
இத பாருங்க, பண்டிகை நாள், பழக்க தோஷத்துல கொஞ்சம் அதிகமா குடிச்சிட்டு விளையாடி இருக்கலாம். மன்னிக்கிறது தான் பெரியவங்களுக்கு அழகு. விஷயத்தை வளர்த்தாதீங்க. ராஜா வேணும்னே யார் மனசையும் புண்படுத்துறது இல்லை.
அன்னாடம் இப்படியே நடக்கிறது. அவன் போட்டுட்டு கத்த, நான் போடாம கத்த, என் கொரோனாவை கிழிஞ்சுடுத்துற அம்மனுக்கு சைலண்டா மந்திரம் சொல்ல முடியுமா?
சரி சரி, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
கண்டிப்பா சொல்லுவேடா. ஹரே ராம் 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 ஹரே ராம்.